ஒரு யுத்தம் நடந்து முடிந்த இடத்திலே கலை நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடாதா? அந்த மக்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடாதா? என்றெல்லாம் கேட்பார்கள். ஆனால் அங்கே கலை நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடாது என்பது எங்களுடைய நோக்கம் அல்ல. ஆனால் அதற்கு அதனுடைய பின்னணியிலே இருந்து இயங்குகிறவர்களோ, இல்லாவிட்டால் ஒரு ஒரு பிரதேசத்திலே நீங்கள் ஒரு நிகழ்வை நடத்துகிறீர்களாக இருந்தால், இல்லாவிட்டால் ஏதாவது ஒன்றை நிறுவுகிறீர்களாக இருந்தால், அந்த பிரதேசத்தினுடைய சமூகவியல் அ, தன்மைகளை நீங்கள் ஆராய வேண்டும் முதலாவது. சமூகவியல் என்கிற போது அந்த மக்களினுடைய நம்பிக்கை, வரலாறு இவைகளெல்லாம் மிக மிக முக்கியமானது. ஆக ஈழ நிலத்திலே நீங்கள் ஒரு கலை நிகழ்ச்சியை கொண்டு வந்து நடத்துகிறீர்களாக இருந்தால், அங்கே அந்த மக்களினுடைய வரலாற்றுக்கும், இல்லாவிட்டால் அந்த மக்களினுடைய நம்பிக்கைக்கும், அந்த மக்களினுடைய உணர்வுகளுக்கும் எதிரான, முரணான, அச்சுறுத்தலான ஒரு விடயத்தின் பின்னணியில நின்று நீங்க செயற்படுகிற பொழுது, நிச்சயமாக முதல்ல அந்த மக்கள் அதை எதிர்ப்பார்கள். அது தென்னிந்திய கலைஞர்களாக இருக்கலாம், பெரிய பெரிய புகழ்பெற்ற டிவிகள்ல இருக்கிற அ ஹோஸ்ட்ட நீங்க கொண்டு வரலாம். ஆக அது முடியும் போது அதுக்கு மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்துகிற போது, நீங்க அந்த கதைய எப்படி போய் சொல்றீங்கன்னா, ஈழத்தமிழர்கள் காட்டுமிராண்டிகள். ஆனா என்னத்துக்காக காட்டுமிராண்டிகளாக இருந்தார்கள்?
காட்டுமிராண்டிகள்.
அப்படி அவர்கள் நடந்து கொள்வதற்கு நீங்க என்ன செஞ்சீங்க? யாரினுடைய பின்னணியில நீங்க வந்து நின்றீங்க? அந்த மக்கள் இத பற்றி உங்களுக்கு சொன்னாங்களா இல்லையான்னா, அதை பற்றி பேசுவதற்கு இங்க யாரும் இல்லை.
We have a dream.